கடன் தொல்லைக்காக ஜெபிக்கலாம் வாங்க என்கிற நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலே ஒரு குஷ்டரோகி ஒருவன் வந்து இயேசு கிறிஸ்துவை அவன் பணிந்து கொண்டான். இயேசு கிறிஸ்துவானவர் தன்னை பணிந்து கொண்ட அந்த குஷ்டரோகியுடைய கஷ்டத்தையும் உபத்திரத்தையும் கண்ணீரையும் கர்த்தர் அன்றைக்கே பார்த்து அவனுடைய வாழ்க்கையில் அவன் மறக்க முடியாத ஒரு அதிசயத்தை கர்த்தர் அவனுக்கு செய்திருக்கிறார். நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்து என்னோடு கூட ஜெபத்தில் தேவ சமூகத்தில் உங்கள் கடன் பிரச்சனைக்காக இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் அப்படியே நீங்கள் 4 வசனங்கள் வரைக்கும் வாசித்து நீங்கள் உங்களுடைய விடுதலைக்காக ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி கண்ணீரோடு ஜெபிப்பீர்களானால் இந்த குஷ்டரோகிக்கு அதிசயம் செய்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கும் ஒரு விடுதலை தந்து இயேசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு கட்டந்தால இப்போ ரொம்ப ரொம்ப கடன் தொல்லையில் மாட்டின்னு இருக்கிறீங்க. ஒரு சில வியாபாரிகள் வியாபாரத்தில் நஷ்டப்பட்டு கடத்துக்கு மேலே கடன் வாங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிக்கின்னு இன்றைக்கி கண்ணீரோடு அவங்க இருக்கிறாங்க. ஒரு இடத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி இன்னொரு இடத்துல அதை கொடுக்குறாங்க. இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுக்குறாங்க, அங்கே கடன் வாங்கி இங்கே கொடுக்குறாங்க. இவங்களுடைய மனவேதனை எப்படி இருக்கு என்பதை கிரகிக்க முடியல. அவங்க இருதயம் பயங்கர பாரத்தோடு துக்கத்தோடு கண்ணீரோடு தான் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு கடன் தொல்லையே தாங்க முடியாது. இதில் அவனுக்கு கடத்துக்கு மேலே கடன் ஏற்பட்டால் அந்த மனுஷனால் எப்படி தாங்க முடியும்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு வீடு கட்டினா கடன் வாங்காமல் அந்த வீடை கட்டவே முடியாது. அதுக்கு லோன் போடணும், அதுக்கு கடன் வாங்கணும், அதுக்கு அங்கே இங்கே பணத்தை புரட்டணும், சொந்தக்காரர்கிட்டலாம் நகை வாங்கணும், குறித்த நேரத்துக்கு அதை கொடுக்கலன்னா பெரிய பிரச்சனை, சண்டை, மனவேதனை, கஷ்டம் ஏற்படுது. இப்படி போராடி தான் இந்த பூமியில் ஒரு வீட்டை கட்ட வேண்டிய சூழ்நிலையில் மனுஷன் தள்ளப்படுறான். இதுவும் இல்லாமல் வியாபாரம் செய்கிறவங்க கடன் வாங்காமல் அந்த வியாபாரத்தை செய்யவே முடியாது. சின்ன பெட்டி கடை தொடங்கி பெரிய வியாபாரமாக அது இருந்தாலும் சரி, கடன் வாங்கி தான் அந்த தொழிலை அவங்க செய்ய வேண்டியதாக இருக்குது. ஃபைனான்ஸ் வாங்காமல், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்காமல், வட்டிக்கு வாங்காமல் எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியல. ஏன்னா இந்த உலகம் மிகவும் பொல்லாப்பு நிறைந்த உலகமாக இருக்குது. அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், இந்த பூமியில் மனுஷன் குடியிருக்க வீடு கட்ட கடன், அவன் பிஸ்னஸ் பண்ண கடன் வாங்குறான், பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்குறான், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க கடன் வாங்குறான். திடீர்னு குடும்பத்தில் யாருக்காவது வியாதி பலவீனம் ஆப்ரேஷன் சொன்னால் அதுக்கும் மனுஷன் கடன் வாங்கி தான் அவன் வாழ வேண்டிய சூழ்நிலையில் அவன் தள்ளப்படுறான். மனுஷன் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான். அது என்ன பார்த்தீங்கன்னா, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் மனுஷன் எதிர்பார்க்கிறான். இன்றைக்கு என் அன்பு சகோதரியே, ஒருவேளை நீ கடனை வாங்கிட்டு ரொம்ப கண்ணீரோடு உடஞ்சி போய் நொறுங்கி போய் இந்த கடத்திலிருந்து எப்போதான் எனக்கு விடுதலை கிடைக்குன்னு சொல்லி என் அன்பு சகோதரி நீ துடியாக துடித்து கொண்டு இருக்கிற, இரவும் பகலும் கடன் தொல்லைக்காக கடன் பிரச்சனைக்காக நீ அழுது கொண்டு இருக்கிறம்மா. வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளை பார்த்து, என் அன்பு சகோதரரை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் வியாபாரம் செய்கிறதால கடத்துக்கு மேலே கடத்தை வாங்கிட்டு இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறீங்க. எந்தெந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிப்பீங்க? குடும்பத்தை பார்ப்பீங்களா? மனைவி பிள்ளைகளை பார்ப்பீங்களா? உங்கள் பிஸ்னஸ்க்கு முதலீடு போட்டு மறுபடியும் மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணோம், அதுக்கு பணம் இல்லை, அதுக்கு என்ன செய்வீங்க? இப்படி பலவிதமான குழப்பத்தோடு வியாபாரிகள் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். கடன் சுமையில் பாதிக்கப்பட்ட நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் ஒரு மலை மேலே இருந்து இயேசு கிறிஸ்து அப்படியே கீழே இறங்கி வரார். அவரோடு கூட திரளான ஜனங்கள் அவரோடு கூட அந்த மலையிலிருந்து அப்படியே கீழே இறங்கி வராங்க. அப்போது ஒரு குஷ்டரோகி ஒருவன் வந்து இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் விழுறான். அந்த குஷ்டரோகியுடைய சூழ்நிலையை கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்க. உடம்பு முழுவதும் புண்ணு, கை காலெல்லாம் அப்படியே முடங்கி போய் குஷ்டரோகத்தினால அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறான். உங்களுக்கு கடன் என்கிற ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா, இங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மனுஷன் எல்லாராலும் கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்டு உடல் முழுவதும் நாத்தத்தோடு புண்ணுகளோடு குஷ்டரோக நோயினால் மிகவும் அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். இந்த குஷ்டரோக வியாதியை யார் சுகமாக்க முடியும்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு கடன் பிரச்சனை, பிஸ்னஸில் லாஸு, வீடு கட்டி கடன் ஆயிடுச்சு, பிள்ளைகளை படிக்க வச்சிங்க கடன் ஆயிடுச்சு, பிள்ளைகளுக்கு திருமண காட்சியை செய்து வச்சிங்க கடன் ஆயிடுச்சு, ஒரு மகளிர் குழுவில் போய் சேர்ந்து லோன் எடுத்தீங்க, அந்த லோனை கட்ட முடியல. இந்த பெண்கள் முக்கால்வாசி பேர் இந்த மகளிர் லோனில் தான் போய் சேர்றாங்க.
ஆண்டவர்கிட்ட அனுமதி கேட்காம ஜெபம் பண்ணாமல் இவங்களே இந்த பாதையை தெரிஞ்சுக்கிறாங்க. 100 பெண்கள் சொன்னால் அதில் 99 பெண்கள் இந்த மகளிர் குழு லோனில் போய் சேர்ந்துடுறாங்க. அதிலிருந்து மறுபடியும் அவங்களால வெளியே வரவே முடியாது. மறுபடியும் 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 லோனு வாங்கணும், லோனு வாங்கணும், லோனு வாங்கணும், இந்த மைண்டு தான் ஓடின்னு இருக்கும். ஒருபோதும் இந்த மகளிர் லோனில் பெண்களாகி நீங்கள் சிக்கவே கூடாது. ஏற்கனவே ஒரு வேளை நீங்கள் மகளிர் லோன் வாங்கியிருந்தால் அந்த குழு லோன்லேருந்து நீங்கள் தயவு செய்து வெளியே வந்துடுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் செய்யணும், எனக்கு நீங்கள் தான் விடுதலை தந்து என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்தில் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை கர்த்தர் செஞ்சிருவார். அன்பு சகோதரி, உன்னை பார்த்து தான்மா சொல்கிறேன், நீ மகளிர் லோன் வாங்கினே இல்லையா, குழு லோன் வாங்கினே இல்லையா? ஏசப்பா கிட்ட கேட்காம, அவர்கிட்ட அனுமதி கேட்காம, ஜெபம் பண்ணாமல் நீயே போய் சேர்ந்துட்டே இன்னைக்கு அழுதுன்னு இருக்கிற. கர்த்தர் உன்னை மன்னிக்கிறார். அன்பு சகோதரியே, ஏசப்பா உன்னை மன்னிக்கிறாருமா. இனிமே ஏசப்பா நான் மகளிர் லோனில் குழு லோனில் போய் சேர மாட்டேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிவிடு. கர்த்தர் சாபக்கட்டை வச்சிருவார். ஓகேவா? சரி, இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்தில் ஒரு மனுஷனுக்கு குஷ்டரோகம் என்கிற வியாதி இருந்தால் அவன் எவ்வளோ வருத்தப்படுவான் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு குஷ்டரோகியால் டெய்லி குளிக்க முடியுமா? குளிக்க முடியாது. ஒரு குஷ்டரோகி ஆசைத்திர முகத்தை கழுவி பவுட்ரு போட முடியுமா? பவுட்ரு போட முடியாது. ஒரு குஷ்டரோகி அவன் உடம்புல புண்ணு இருக்கும்போது அவன் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கின்னு சமுதாயத்தில் நடக்க முடியுமா? நடக்க முடியாது. அல்லது அந்த குஷ்டரோகியை யாராவது இந்த உலகத்தில் நேசிப்பாங்களா? நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்கள். யாருமே அவன் நேசிக்க மாட்டாங்க. உடல் முழுவதும் புண்ணு, நாத்தம், இப்படி துர்நாற்றம் வீசும்போது யாருமே அவன்கிட்ட போய் நெருங்க மாட்டாங்க. அப்படியும் அவன் ஒரு வேளை ஒரு மனுஷன் நெருங்கி போய் நீங்கள் என்னை ரொம்ப நேசிக்கணும் அப்படின்னு கேட்டால் கூட யாரும் அவனை நேசிக்க மாட்டாங்க. எல்லாமே அவனுங்களை ஒதுக்குவாங்க. நீங்கள் கூட இப்போ கடன் வாங்கிட்டு எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலவரம், கைவிடப்பட்ட ஒரு நிலவரம், ஊரே உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம், ஊரே உங்களை கேவலமாக பேசலாம், உங்கள் சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாரும் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் குஷ்டரோகியை அரவணைத்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேம்மா. என் அன்பு சகோதரியை, ஆண்டவர் எவ்வளோ அன்பானவர் என்பதை கடன் சுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிற உனக்கு இங்கு ஆண்டவருடைய மன உருக்கத்தை உன்னோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கிறேம்மா. ஏசப்பா யார் என்பதை தெளிவாக நீங்கள் பாருங்கள். ஒரு மன உருக்கமானவர்.
ஏசப்பா அப்படியே மன உருக்கமானவர், மனதுருகுவார். அப்படியே ஆண்டவர் அப்படியே மனதுருகி அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற தேவாதி தேவன். அவரை புகழ வார்த்தைகள் கிடையாது. அவர் ஒரு மகாராஜா, அவர் மகா பிரபு, அவர் சமாதான பிரபு. சமாதானம் இல்லாத ஜனங்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்க வந்தவர். கட்டுகளோடு, சுமைகளோடு, பாரத்தோடு, வியாதியோடு, மரண கட்டுகளோடு இருக்கிற ஜனங்களுக்கு விடுதலை தர அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இந்த வேத பகுதியில் ஒரு குஷ்டரோகிக்கு மாத்திரம்தான் ஆண்டவர் விடுதலை தந்தார்னு நினைக்காதீங்க. வேதத்தில் பல அதிசயங்களை, பல அற்புதங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செஞ்சிருக்கிறார். நீங்கள் முழு இருதயத்தில், நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் அப்படியே முழு விசுவாசம் வைங்க. ஏசப்பா, என்னோடய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அதிசயத்தை காட்டுங்க. அந்த குஷ்டரோகிக்காக நீங்கள் மனதுருகினீங்களாப்பா, அந்த குஷ்டரோகியை நீங்கள் தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. உடனே அவனுடைய உடம்புல இருந்த எல்லா புண்ணும் ஆண்டவரே, ரணங்களும் நாத்தங்களும் ஆண்டவரே சுகமாச்சே. தோல் வியாதிகளை சுகமாக்கின அற்புதமான தெய்வமே, அந்த மனுஷனுக்கு விடுதலை தந்து அவனை வாழ வைத்து அவனை சந்தோஷப்படுத்தினீங்களே. பல வருஷமான கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாமல், இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் ரொம்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. நான் உடஞ்சி போயிருக்கிறேன், நொறுங்கி போயிருக்கிறேன் அப்பா. இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரைக்கும் இருக்கிற இந்த அதிசயம் என் வாழ்க்கையில் நடக்கணும். ஒரு குஷ்டரோகி எப்படி ஊரே ஒதுக்கி வச்சிருமோ, ஊரே அவனை எப்படி வெறுக்குமோ, உற்றார் உறவினர்கள் பந்து ஜனங்கள் எல்லாரும் எப்படி அவனை வெறுப்பாங்களோ, அதுபோல் கடனை வாங்கத்தால் இன்றைக்கி என்னை உலகமே வெறுக்குது ஆண்டவரே. இந்த உலகமே என்னை தள்ளி வைக்குது, எல்லாரும் என்னை அவாய்ட் பண்ணுறாங்க ஆண்டவரே. நான் யாருக்காவது ஃபோன் பண்ணால் கூட கடன் கேட்க தான் இவன் ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி என் ஃபோனை கூட எடுக்கல ஆண்டவரே. என்னுடைய உண்மையான நிலவரம், ஒரு குஷ்டரோகி எப்படி ஒதுக்கப்பட்டிருக்கிறானோ அதுபோல தான் ஆண்டவரே நானும் கடன் சுமையில் பாதிக்கப்பட்டு எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு உடஞ்சி போய் நொறுங்கி போய் கண்ணீரோடு இந்த வார்த்தையை நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேனே. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை தரமாட்டீங்களா? கண்ணீரோடு என் அன்பு சகோதரியே, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்குமா, ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி கேளு. ஏசப்பா, ஒரு குஷ்டரோக வியாதியை நீங்கள் ஒரு நொடி பொழுதில் சுகமாக்குனீங்களே, அவன் உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஒரே நிமிஷத்தில் ஆண்டவரை நீங்கள் குணமாக்குனீங்களப்பா. என்னோட கடன் பிரச்சனை உங்களுக்கு ஒன்றுமே கிடையாதப்பா.
இதற்காக நான் வேதனைப்பட்டுன்னு இருக்கிறேன். கடத்தை எப்படி கொடுப்பேன், கடத்தை எப்படி கட்டுவேன், வட்டிக்காருக்கு முன்னாடி நான் அவமானப்பட்டு நில குழஞ்சி உடஞ்சி போய் நொறுங்கி போயிருக்கிறேன் ஆண்டவரே, என் வாழ்க்கை மாறாதா, என் கண்ணீர் மாறாதான்னு சொல்லி நான் கதறி கொண்டு இருக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா, எனக்காக நீங்கள் மரம் கொடுக்கணும் ஆண்டவரே, எனக்காக நீங்கள் மனதுருகணும் ஆண்டவரே. என் மனசில் இருக்கிற புண்ணை பாருங்க ஆண்டவரே. இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் அந்த குஷ்டரோகிக்கு உடம்புல புண்ணு, ஆனால் எனக்கு மனசில் புண்ணு ஆண்டவரே. இந்த இருதயத்துக்கு நீங்கள் தான் மருந்தாக இருக்கணும். எல்லாரும் என்னை புண்படுத்தினாங்க. என் அன்பு சகோதரியை, நீ கடன் வாங்கினால உன்னை எல்லாரும் புண்படுத்தினாங்க. உண்மையாக பொய்யாமா சொல்லுமா? உன்னை பார்த்து தான் கர்த்தர் கேட்குறாரு. உன்னை எல்லாரும் புண்படுத்தினாங்களா இல்லையா? உன் இருதயம் அப்படியே புண்பட்டு இருக்குது. நீ கடன் வாங்குந்தால உங்கள் வீட்டார் உன்னை நிந்தித்தாங்க. நீ தானே கடன் வாங்கின, நீ தான் கட்டணும்னு சொல்லி உங்கள் வீட்டார் உன்னை நிந்திச்சு உன்னை அவாய்ட் பண்ணாங்க. உண்மையாக பொய்யாமா? என் அன்பு சகோதரனே, உன் மனைவி கேட்டா, என்ன கேட்டுனா கடன் வாங்கினேன், நீ தானே வாங்கின, நீயே கட்டிக்கோன்னு சொல்லி உன் மனைவி உன்னை கைவிட்டுருக்கலாம். பெற்றோர்கள் கவனிங்க, வயதான முதியோர்கள் கவனிங்க. நீங்கள் கடன் சுமையில் இப்போ பாதிக்கப்பட்டு உங்கள் பிள்ளைகள் கூட உங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் உங்களுக்கு அகென்ஸ்டாக பேசலாம். ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன் முதிர் வயதில் உங்களை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். அருமையான தாய்மார்களே, தகப்பன்மார்களே, கர்த்தர் உங்கள் பட்சத்தில், உங்கள் வலது பக்கத்தில் உங்களுக்கு நிழலாக இருக்கிறார். நீங்கள் கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் அப்படியே கண்ணீர் சிந்துங்க, மனதுருகுங்க. ஏசப்பா உங்களுக்கு மனதுருகணும்னா நீங்கள் தேவ சமூகத்தில் மனதுருகி ஜெபத்தில் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கடன் சுமையில், கடன் என்கிற பிரச்சனையில் சிக்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லித்தர ஒரே விஷயம் என்னென்னா, அப்படியே மனதுருகி அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் உங்களை நீங்கள் அப்படியே மனதுருகி உங்களை ஒப்பு கொடுக்கணும். அப்படிதான் இயேசு மலையிலிருந்து இறங்கி வரும்போது ஒரு குஷ்டரோகி ஒருவன் போய் அப்படியே ஆண்டவரை பணிந்து கொண்டார். வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம். அப்போது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். பார்த்தீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே உமக்கு சித்தமாக இருந்தால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும், உம்மால் ஆகும், உம்மால் ஆகுன்னு சொல்கிறேன். என் அன்பு சகோதரியை நல்லா கவனிக்குமா.
அந்த குஷ்டரோகியுடைய விசுவாசம் என்னம்மா? என் அன்பு சகோதரனே, அந்த குஷ்டரோகியுடைய விசுவாசம் என்னப்பா? ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என் பிரச்சனையை உங்களால் மாற்ற முடியும். இன்றைக்கு ஆண்டவருடைய சித்தத்தை அந்த குஷ்டரோகிக்கு விளங்க செஞ்சது போல, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உன்னுடைய காரியங்களுக்கு ஆண்டவருடைய சித்தத்தை இன்றைக்கு விளங்க செய்ய போகிறார். அந்த குஷ்டரோகிக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்த தேவாதி தேவன் உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு அவர் ஒரு வழியை திறக்க போகிறார். வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாலை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவாதி தேவன் உங்களுக்கு சமீபமாக வந்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு கடன் சுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய கடன் என்கிற சாபக்கட்டை இந்த வசனத்தை கொண்டே கர்த்தர் உடைக்க போகிறார். ஆண்டவர் அவருடைய ஜனங்களுக்காக வெண்கல கதவுகளை உடைக்க போகிறார். அந்த வசனத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கின்னு அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் போராடுங்க. ஆண்டவர் எனக்காக வெண்கல கதவுகளை உடைங்க, இருப்பு தாழ்பாள்களை உங்களால் முறிக்க முடியும். பிசாசு என்னை கடன் வாங்க வச்சு கட்டு கட்டி இரும்பு தாழ்பாலில் என்னை அடக்கி ஒடுக்கி முடக்கி வச்சிருந்தா கூட உங்களால் முறிக்க முடியும் ஆண்டவரே, உடைக்க முடியும் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் இப்போ ஜெபிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் விடுதலை தரப்போகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினால வேண்டுதனால தேவனுக்கு உங்கள் பிரச்சனையை தெரியப்படுத்துங்க. அதுதான் பரிசுத்தவான்களுடைய விசுவாசம். இங்கே நீங்கள் பார்க்குற இந்த குஷ்டரோகியை கவனிங்க. நமக்கு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும், ஆண்டவருடைய சித்தத்தை விளங்க செய்து நம்ம மேலே இறக்க வைப்பார் என்ற விசுவாசத்தோடு ஏசப்பா தேடி அவன் போகிறான். இந்த விசுவாசம் உங்களுக்கு உண்டா? கடன் சுமைக்காக ஜெபிக்கலாம் வாங்க என்கிற நிகழ்ச்சி மூலியமாக ஒவ்வொரு எபிசோட்லேயும் கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் இந்த குஷ்டரோகி போல நீங்களும் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாங்க. ஜெபத்தில் அவரோடு நெருங்குங்க. அப்படியே மனதுருகி கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் இப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு நிலவரம் இருக்கலாம். அரிசிக்கு திண்டாட்டம் இருக்கலாம், எண்ணெய்க்கு திண்டாட்டம் இருக்கலாம், காய்கறிக்கு நீங்கள் ரொம்ப திண்டாடிங்கன்னு வாங்குகிற சம்பளத்தெல்லாம் வட்டி கட்டிட்டு வீட்டுக்கு கூட எந்த பொருளும் வாங்கி போட முடியாமல் ரொம்ப முடங்கி போய் ஒடுங்கி போய் பொருளாதாரத்தை ரொம்ப பின்தங்கி கண்ணீரோடு உடஞ்சி போய் நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், மாவு, புளி, உப்பு எல்லாத்தையும் பரலோகத்தின் தேவனான தருவார்.
உங்கள் பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாங்க, அவர் தான் உங்களை விடுவிக்க முடியும். இந்த குஷ்டரோகியோட விசுவாசம் அதுதான். இந்த உலகமே நம்மளை வெறுத்தாலும் அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ஏசப்பா அந்த மலையிலேருந்து இறங்கி வராரு, இப்போ நம்ம அவர் காலில் விழுந்து கேட்டோம்னா நம்மளுக்கு அதிசயம் நடக்கும் அப்படின்னு அந்த குஷ்டரோகி விசுவாசிக்கிறான். கவனிச்சிங்களா? உங்ககிட்ட கையில் பைபிள் இருந்தால் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த குஷ்டரோகியோட விசுவாசம் என்ன? ஏசப்பா காலில் போய் விழுந்தால் அதிசயம் நடக்கும், அவர்கிட்ட வேண்டிக் கொண்டால் அதிசயம் நடக்கும், அவர்கிட்ட நம்ம வேதனையை சொன்னால் அதிசயம் நடக்கும், வேற யாராலும் நம்மளுக்கு அதிசயம் நடக்காதுன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் போய் அவரை பணிந்து கொண்டான். ஆண்டவர் அப்படி இப்படி எதனா விலகி போனாரா? நீங்கள் சொல்லுங்கள். எப்பா உனக்கு அதிசயம் பண்ண முடியாது, தயவுசெய்து என்னை விட்டுரு, அப்படி ஓரமாக ஒதுங்கி போயிடு அப்படின்னு ஆண்டவர் அவனை அவாய்ட் பண்ணாரா? அவனை வெறுத்தாரா? சொல்லுமா என் அன்பு சகோதரி. அவன் காலில் விழுறான், பிரத்யட்சமாக இதெல்லாம் நடக்குது, அப்படியே நேச்சுரலாக நடக்குது. அவன் காலில் விழுறான், ஆண்டவரை அவனை விலக்கி விட்டு அவனை கீழே தள்ளிட்டு அவனை அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி அப்படி எதனா போனாரா? இல்லையே. அப்போ உனக்கு எப்படி ஆண்டவர் அற்புதம் பண்ணாமல் உன்னை விட்டு விலகி எப்படிமா போவார்? உன் சொந்த சகோதரன் போல் கேட்குறேன், உன் கூட பிறந்த ஒரு சகோதரன் போல் என் அன்பு சகோதரி உன்னை பார்த்து கேட்குறேன். என் அன்பு சகோதரனே, ஒரு கூட பிறந்த ஒரு பிரதர் போல் உன்னை பார்த்து கேட்குறேன். அந்த குஷ்டரோகிக்கு ஆண்டவர் மன இறங்காமல் விலகி போனாரா? இல்லையே. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா உன்னை ஏசப்பா கைவிடுவார்? சான்ஸே கிடையாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒரே ஒரு சகோதரனை கூட, ஒரே ஒரு சகோதரி கூட, ஒரே ஒரு தாயை கூட, ஒரே ஒரு தகப்பனை கூட கர்த்தர் கைவிட மாட்டார். உங்களை பார்த்து தான் ஆவியானவர் சொல்கிறாரு. என்னை மூடி மறைத்து பரிசுத்த ஆவியான் உங்களோடு பேசுகிறாரு. உங்களை நான் கைவிடவே மாட்டேன், உங்களுக்கு அதிசயம் பண்ணுவேன். குஷ்டரோகிக்கு நான் அற்புதம் செஞ்சது போல உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு நான் ஒரு அற்புதம் செய்வேன்னு சொல்லி கர்த்தர் இந்த வேத வசனத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தர. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருப்பீங்க. நல்ல பொருளாதாரத்தோடு, செல்வத்தோடு, தீர்காயுசோடு, மகிமையோடு நீங்கள் இந்த பூமியில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கலாம், எல்லாரும் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் உங்களை கைவிடாத ஒரு தெய்வத்தை இன்றைக்கி நான் சுவிசேஷமாக அறிவிச்சிருக்கிறேன். எப்படியே விசுவாசிங்க, ஏசப்பா என் வாழ்க்கை மாறும், நீங்கள் என்னை சந்தோஷப்படுத்துவீங்க, நிச்சயமாக என் சூழ்நிலை மாறும், எனக்கு ஒரு மனதைரியம் வந்துடுச்சு.
என்னோடு கூட சொல்லுங்கள், எனக்கு ஒரு மனதைரியத்தை கர்த்தர் தந்துட்டார், எனக்குள்ள விசுவாசம் வந்துடுச்சு, என்னால் உழைக்க முடியும், வாங்கின கடத்தை அடைக்க முடியும், கர்த்தர் எனக்காக வழிவாசல் திறப்பார், ஏசப்பா எனக்கு அதிசயம் பண்ணுவார், அற்புதம் பண்ணுவார், என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. கண்டிப்பாக உங்கள் சொந்த சகோதரன் வந்து சொல்கிறேன், ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க, உங்கள் பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. கடத்தெல்லாம் அடைச்சிட்டு ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாக வீடு வாசல் கொடுப்பாரு, நல்ல பிஸ்னஸ் கொடுப்பாரு, நல்ல வருமானத்தை தருவார், கை நிறைய வருமானத்தை கத்த தந்து நீங்கள் சந்தோஷமாக கர்த்தரை ஆராதிப்பீங்க. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தேன், உங்கள் ஜெபத்தை பார்த்தேன், எனக்கு தைரியம் வந்தது, மனதைரியம் வந்தது, விசுவாசம் வந்தது, நான் உழைச்சி வாங்கின கடத்தெல்லாம் அடைச்சிட்டு இன்றைக்கி டெலிவரன்ஸோடு விடுதலையோடு கூட என்னோடய சாட்சியை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னு சொல்லி ஒன்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஜெப குறிப்பை பதிவு பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜெப குறிப்பை எனக்கு தெரியப்படுத்து, உங்கள் சாட்சியை சொல்லுங்கள். அல்லது உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏதாவது வேதனை இருந்தால் அதையும் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் பாரத்தோடு உங்களுக்காக கண்டிப்பாக உங்கள் சொந்த சகோதரன் வந்து ஜெபிக்க நான் கடமைப்பட்டு இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. தொடர்ந்து இந்த தேவ செய்தியை பாருங்கள், இந்த ஜெபத்தை கேளுங்க. ஏசப்பா நிறைய பேருக்கு இதில் விடுதலை தந்திருக்கிறார். நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குற எத்தனையோ சகோதர சகோதரிகளை ஆண்டவர் சந்தித்து இந்த பிரசங்கத்தை கேட்க வச்சு பார்க்க வச்சு கடனுங்கிற சாபகத்தை உடைச்சிருக்கிறாரு. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் சொல்ல போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்த்துக்கள். God bless you. Praise the Lord.